ஸோ கோயம்புத்தூர்ல வேகமா வளரக்கூடிய ஒரு லொகேஷன்ல ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுதான் ரைட்டான ப்ராப்பர்ட்டி. இன்னைக்கு கோயம்புத்தூர் ரொம்ப வேகமான வளர்ச்சி ரியல் எஸ்டேட் அடைஞ்சிட்டு இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வளர்ச்சி எங்க நடந்துட்டு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோட்ல இருந்து 3 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச்லயே இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது ஒரு DTCP RERA approved property. ஒரு ப்ராப்பர்ட்டி வேகமா வளர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அந்த லொகேஷன்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஹைலைட் பாயிண்டா இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு கோயம்புத்தூர்லயே ஒரு கல்ஃப் கோர்ஸ் இருக்குன்னா அது நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இருக்கு. இன்னைக்கு சென்னையில ஒரு கல்ஃப் கோர்ஸ் இருக்கு. அந்த கல்ஃப் கோர்ஸ்க்கு ஆப்போசிட்ல இல்ல பக்கத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினா ஒரு சென்ட்டோட ரேட்டு 1,30,00,000 ரூபா ஆகுங்க. ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர் கல்ஃப் கோஸ்ட்க்கு ஆப்போசிட்ல நம்ம ஜஸ்ட் வாக்கப் லிஸ்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி பண்றோம். அந்த சென்ட் ரேட்டு வெறும் 8 லட்சம் ரூபா. ஸோ இன்னைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க பணத்தை 10 மடங்கு வேகமா வளர்த்துக்கான ஒரு வாய்ப்பு. நம்ம சைட்ல இருந்து வெறும் 10 மினிட்ஸ் டிரைவ்ல நமக்கு 2 பெரிய IT companies இருக்கு. ஒன்னு ரத்னம் IT park, அது மட்டும் இல்லாம எல்என்டி பைபாஸ்ல அமையக்கூடிய எல்என்டி ஹப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்என்டியோட எல்லா டிவிஷனையுமே அவங்க இந்த இடத்துல தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அது ரெண்டுமே நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 10 to 15 minutes டிரைவ்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி 2 ஸ்டேட் ஹைவேக்கு மத்தியில் இருக்கிறது தான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். அந்த 2 ஸ்டேட் ஹைவே எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்று மலுமிச்சம்பட்டி டு திருப்பூர் போகக்கூடிய சாலை, இன்னொரு சாலை ஒத்தக்கால் மண்டபம் டு திருப்பூர் போகக்கூடிய சாலை. ஸோ இந்த 2 சாலையுமே கனெக்ட் பண்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியில நம்ம சூப்பரா 40 feet, 30 feet, 24 feet road அமைச்சு கொடுத்து காம்பவுண்ட் வால் போட்டு கொடுத்து சூப்பரா டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம்.